அன்பு நண்பர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். உங்கள் ஷேக் Mydheen உங்களுடன் இந்த வீடியோவில் பகிரக்கூடிய தகவல், பகிரக்கூடிய சம்பவம், பகிரக்கூடிய நிகழ்வு என்னவென்றால், அமெரிக்காவில் உள்ள கலிபோர்னியா மாகாணத்தில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் அதை ஒட்டி இருக்கக்கூடிய காட்டுப்பகுதி மற்றும் அது அதனுடன் இணைந்து இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகள், பங்களாக்கள் இருக்கும் இடங்கள், ஹாலிவுட் நடிகர்கள் நடிகைகள் ஆகியோரது வீடுகள் உள்ள பகுதி ஆகியவற்றில் நான்கு நாட்களாக தொடர்ந்து பற்றி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய காட்டுத்தீயை பற்றி தான் நான் பேசப்போகிறோம். இந்த காட்டுத்தீயானது உலகம் முழுவதும் காட்டுத்தீயான செய்தியாக பரவிக்கொண்டிருக்கிறது. அமெரிக்காவில் இப்படி ஒரு நிகழ்வா? அமெரிக்காவில் அணுகுண்டையே போட்டது போன்ற ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கிறதா? அமெரிக்காவுக்கு இந்த நிலையா? அமெரிக்கா ஏன் இதை தடுக்க முடியவில்லை? ஆக இயற்கைக்கு முன் அமெரிக்காவோ அது அல்பேனியாவோ அல்ஜீரியாவோ அல்லது எந்த நாடாக இருந்தாலும் அந்த நாடு இயற்கையின் முன் நிற்க முடியாது. இயற்கையினுடைய பேரிடர், இயற்கையினுடைய சீற்றத்தை சமாளிக்க முடியாது என்பதற்கு உதாரணமாக இந்த அமெரிக்காவின் காட்டு தீ சம்பவம் பேசப்படுகிறது. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம்.
இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வல்லரசு நாடுகள் அப்படிங்கிற பட்டியலில் அமெரிக்கா மிகவும் முன்னணி நாடாக இருந்துகிட்டு இருக்கு. எப்போதுமே வல்லரசு அப்படின்னு சொன்னா வந்து முதல்ல அமெரிக்காவை சொல்றாங்க, அதுக்கப்புறம் ரஷ்யாவை சொல்றாங்க. சமீப காலமாக சைனா இந்த இரண்டு நாடுகளோடும் இணைந்து போட்டி போட்டு கொண்டிருக்கிறது. ஆயுதங்கள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வடகொரியா, ஈரான் போன்ற நாடுகள் முன்னிலை பெற்று கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த வல்லரசு பட்டியலில் என்னதான் பல நாடுகள் வந்து கொண்டிருந்தாலும் அமெரிக்கா என்ற சக்தியை வந்து தவிர்க்க முடியாத ஒரு சூழல் தான் இருந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அந்த வல்லரசு நாடான அமெரிக்காவுக்கு சமீப காலமாக மோசமான பேரழிவுகள், பேரிடர்கள் ஏற்பட்டு கொண்டிருக்குது அப்படிங்கிறத நம்ம நேரடியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா சமீப காலமாக புயல் மிக மோசமாக தாக்கியது, பனிப்பொழிவு முகம் மிக மோசமாக தாக்கியது. தற்போதும் பனிக்காலமாக இருந்தாலும் ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா நாடுகள்ல பனிப்பொழிவும் பனிக்காலமும் அதிகமான நிலைமையில் தீவிரமாக இருந்தால் கூட காட்டுத்தீங்கிற ஒரு சம்பவம் அமெரிக்காவை வந்து ஒரு நடுங்க வச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியே சொல்லலாம். அந்த நாடு, அந்த நாட்டினுடைய பதவியிலிருந்து நிறைவு செய்யக்கூடிய ஜோ பைடனே அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, இந்த காட்டுத்தீ சம்பவம், அதாவது லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் கா கலிபோர்னியா மாகாணத்தில் நான்கு நாட்களாக பற்றி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காட்டுத்தீ சம்பவம் தேசிய பேரிடர், தேசிய பேரழிவுன்னு சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு நிலையை ஏற்படுத்தியிருக்கு. உலக நாடுகள் எல்லாருமே வந்து இந்த காட்டுத்தீ சம்பவத்தை பற்றி பேசிட்டு இருக்காங்க, பொதுமக்கள் பேசுறாங்க. காட்டுத்தீயான அதனுடைய வீடியோக்கள், படங்கள், அதனுடைய செய்திகள் எல்லாமே வந்து வாட்ஸ்அப்கள்லையும் வீடியோக்கள்லையும் ஃபேஸ்புக், ட்விட்டர் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. அதை பற்றி ஒரு பெரிய டிபேட்டே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். என்ன அமெரிக்காவில் பாருங்க என்ன மாதிரியான ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு ஒவ்வொருத்தரும் அவரவர்கள் சில காரணங்கள் சொல்கிறார்கள். அவர்கள் மிக வந்து போரில், அதாவது இஸ்ரேல் உக்ரைன் போர், இந்த மாதிரியான போர்களை வந்து ஊக்குவிச்சுக்கிட்டு இருக்கு அமெரிக்கா, அதனாலதான் இந்த மாதிரியான அழிவுகள் எல்லாம் ஏற்படுதுன்னு ஒரு தரப்பினர் சொல்றாங்க. இன்னொரு தரப்பினர் இயற்கையுடைய இயற்கை வந்து ஒரு பேரிடர், அது ஒவ்வொரு இடத்தையும் ஒவ்வொரு நேரங்களில் தாக்கும், அது போன்ற ஒரு நிலைமை தான் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பார்த்தாலும் இந்த காட்டுத்தீ சம்பவம் அமெரிக்காவை நடு நடுங்க வச்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். பார்த்தீங்க அப்படின்னா வந்து கலிபோர்னியா மாகாணத்துல இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம்ங்கிறது வந்து ஒரு ஹாலிவுட் நடிகர் நடிகைகள் எல்லாம் இருக்கக்கூடிய நகரமாக இருக்கிறது. இது வந்து அந்த அந்த பகுதியில், அதாவது பசிபிக் கோஸ்ட் என்று சொல்லக்கூடிய பசிபிக் பெருங்கடல் ஓரத்திலே செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டி இந்த நகரம் அமைந்திருக்கு, இந்த காடுகளும் அமைஞ்சிருக்கு. அதன் அருகிலே தான் அந்த அதற்கு மத்தியிலே தான் ஹாலிவுட்ங்கிற ஏரியாவே இருக்கு. இதுல ஹாலிவுட் பட நடிகர் நடிகைகள் எல்லாரும் வந்து அங்க வீடுகள் கட்டி, அங்க பங்களாக்கள் கட்டி ஆடம்பரமான வாழ்க்கையை மேற்கொண்டிருக்காங்க. அந்த பகுதிகளில் தான் இந்த காட்டு தீ மிக மோசமான நிலையில் பற்றி எரிந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அங்கிருந்து மிகவும் பதைபதைக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் வெளியாகிக்கிட்டு இருக்கு. வான் உயரத்துக்கு எழக்கூடிய வகையில வந்து நெருப்பு ஜுவாலைகளை வந்து நாம் வீடியோக்களில் பார்க்க முடியுது. ஒவ்வொரு நாடுகள் நாடுகளும் இந்த சம்பவத்தை வந்து மிகவும் விழிப்புணர்வோட பார்த்துட்டு இருக்காங்க. இது வந்து இயற்கையுடைய சீற்றம் அப்படின்னு பார்க்குறாங்க. இந்த காட்டு தீயை அணைக்கிறதுக்கு ஃப்ளைட்டு மூலமாக அமெரிக்கா பல்வேறு முயற்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க. But at the same time Canada கூட அவங்களுக்கு இப்போ ஒரு பிடிக்காத நாடாக இருந்துகிட்டு இருக்கக்கூடிய கனடா கூட அவங்களுடைய விமானப்படை இதுக்கு அனுப்பியிருக்காங்க உதவுறதுக்காக. அந்த அளவுக்கு இந்த சம்பவம் இருக்கு. இதுல பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்தாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பு வந்து காட்டுத்தீயில இதுவரைக்கும் சாம்பலாயிருக்குன்னு சொல்றாங்க. அதே நேரத்துல வந்து ஈட்டன்கிற பகுதி, பாலிசேடுங்கிற பகுதி, இந்த ரெண்டு பகுதியில பாத்தீங்க அப்படின்னா ஈட்டன்கிற பகுதியில மட்டுமே வந்து பதிமூணாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு ஏக்கர் நிலப்பரப்பு காட்டு தீயால் அழிஞ்சிருக்குங்கிறாங்க. பாலிசேடுங்கிற பகுதி இது வந்து ஹாலிவுட் நடிகர் நடிகைகள் அந்த ஹாலிவுட் நகரம் இருக்கக்கூடிய அந்த ஒரு குடியிருப்புகள் இருக்கக்கூடிய ப பகுதியானது. இந்த பகுதியில பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஏக்கர் அதை சுற்றி இருக்கக்கூடிய காட்டு பகுதிகளில் நெருப்பு பற்றி எரிந்து எரிந்து கொண்டே இருக்கிறது. அதாவது சுமார் ஆறு சதவீதம் தான் வந்து அணைச்சிருக்கோம், அங்கே கட்டுப்படுத்தியிருக்கோம்னு சொல்ற அளவுக்கு அங்கே உள்ள நிலைமை கட்டுக்கடங்காத ஒரு நிலைமை தான் இருந்துகிட்டு இருக்கு.
பார்த்தீங்க அப்படின்னா வந்து சுமாராக வந்து ஒரு முப்பத்தைந்தாயிரம் ஏக்கரை சுமார் பரப்பளவு வந்து இந்த காட்டு தீயில எரிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இது வரைக்கும் பத்து பேர் வந்து இறந்துருக்காங்கன்னு ரிப்போர்ட் பண்றாங்க அஃபிஷியலா. பட் எவ்வளோ பேர் இறந்தாங்கிறத இனிமேல் இந்த தீயை அணைத்து அதனுடைய நிலைமை சீரான பிறகுதான் காணாமல் போனவர்கள், உள்ளே தீக்குள் மாட்டியவர்கள் விவரம்லாம் தெரியும்னு அந்த நகரத்துடைய அதிகாரிகள் ஷரீஃப் சொல்லியிருக்காங்க. அப்புறமா நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த காட்டுத்தீ சம்பவத்தால அமெரிக்காவுக்கு நான்கு லட்சம் கோடி இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் தகவலா வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த நான்கு லட்சம் கோடிங்கிறது ஒரு மிகப்பெரிய தொகை மற்ற நாடுகளுக்கு. ஆனால் அமெரிக்காவை பொறுத்தவரை பணம் அவர்களுக்கு ஒரு பொருட்டல்ல என்றாலும் போரில் செலவிடக்கூடிய தொகையை விட மிக மிக அதிகமான தொகை அப்படின்னு சொல்றாங்க. சமீபமாக பார்த்தீங்கன்னா உக்ரைனு கூட இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வந்து ஆயுதங்கள் உதவி செய்வோம் அப்படின்னு இப்போ ரீசெண்டாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அந்த நேரத்துல தான் இந்த காட்டுத்தீ சம்பவம் நடந்து நான்கு லட்சம் கோடி இழப்பையும் அமெரிக்காவுக்கு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் நடிகர் நடிகைகளுடைய வீடுகள் மட்டுமல்ல, குழந்தைகள் கூடிய படங்களை எடுக்கக்கூடிய வால்ட் டிஸ்னி நிறுவனம், அந்த நிறுவனத்துடைய கேஏபிசி செவன் சேனல் அப்படிங்கிற சேனலுடைய ஸ்டேஷனும் வந்து தீயில் எரிஞ்சு அப்படி எரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் கட்டமைப்புகள் தீயில வந்து சேதமாகி இருக்கு, சுத்தமா சாம்பலாகி இருக்கு அப்படிங்கிற மாதிரியே தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. இந்த சம்பவத்தை பல பலரும் பல விதமா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அட் the same time கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் பேர் அங்கிருந்து எவாக்குவேட் ஆயிட்டாங்க. அதாவது அங்கிருந்து அகற்றப்பட்டு வேறு இடங்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த தீக்காக, இந்த நெருப்புக்காக பயந்து தங்களுடைய உடைமைகளை எதையும் கூட எடுக்க முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்குன்னு பலரும் பேட்டி கொடுத்துருக்காங்க. அதே நேரத்துல வந்து எந்த ஒரு நாட்டிலையுமே வந்து அதாவது எரியிற வீட்டுல பிடுங்கிறது மாதிரி அந்த திருடர்கள் கொள்ளையர்களுடைய அட்டூழியம் இருக்கும். அதுவும் இந்த இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் காட்டுத்தீ விஷயத்துல நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் ரிப்போர்ட் பண்றாங்க. அதாவது திருடர்கள் பலர் வந்து விட்டு விட்டு போன வீடுகளுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய உடைமைகளை திருடுகிறார்கள், கொள்ளையடித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலும் பரவிட்டு இருக்கு. பல ஹாஸ்பிட்டல், பள்ளிக்கூடங்கள், சாரி மருத்துவமனைகள், அது இல்லாமல் பள்ளிக்கூடங்கள் ஆகியவற்றை அந் அந்த கட்டமைப்புகளும் இதில் சேதமாயிருக்கு அப்படிங்கிறதையும் அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் பதிவு பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த காட்டுத்தீ சம்பவத்தை வந்து நாம் மிகவும் படிப்பினையாக எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு உலக மக்களை பேசிட்டு இருக்காங்க.
இது வந்து எதனால் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் தாண்டி ஒரு இயற்கை பேரிடர், இயற்கை பேரழிவு ஏற்பட்டு விட்டால் அது எப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாடாக இருந்தாலும், எப்படிப்பட்ட வல்லரசு நாடாக இருந்தாலும் அதை வந்து அவ்வளோ ஈஸியாக சமாளிக்க முடியாது. அதனுடைய பாதிப்புகளை எதிர்கொண்டே ஆக வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த சம்பவம் எடுத்துக்காட்டுது அப்படின்னு நாம் எடுத்துக்கலாம். மற்றொரு சிறப்பான செய்தி தொகுப்போடு நாம் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.